ஸோ இதுக்குள்ளால ஒரு பிரிட்ஜ் ஒன்று நம்ம க்ராஸ் பண்ணி போகிறதுக்கு வச்சுருக்காங்க, பீச் சைடு போகிறதுக்கு. நல்லா இருக்குது இது. சைடில் அந்த வாக் பண்ணாமல் அந்த நின்றுட்டு போய் அங்கிட்டு போகிறதுக்கு மாதிரி வச்சுருக்காங்க. வெல், இது நல்லா இருக்குது. நீங்கள் வந்துட்டு இதை கடந்து தான் போகணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது, இது ரோட்டை கடந்து தான் போகணும் அப்படின்றது கிடையாது. இங்கே பிரிட்ஜ் வச்சுருக்காங்க. இதுக்குள்ளாலே நீங்கள் வந்துட்டு அந்த பக்கம் மாறி போகிற மாதிரி செட் பண்ணியிருக்கு. ஸோ நம்ம எப்படியா வாரது எங்கன்னா பீச் சைடுக்கு வந்துட்டோம், சரிங்களா? இந்த இது வந்துட்டு எல்லா இடத்துலையும் பிரிட்ஜ் ஒன்று இருக்கும் தெரியுமா? அந்த என்னது இது cross over, அந்த cross ஓவரை இப்படி செஞ்சுருக்காங்க, நல்லா இருக்குது தானே?